ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி எக்கு கிரேவியும் சப்பாத்தியும் செய்முறை பார்க்கலாம் வாங்க. ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கிரேவி ரெடி பண்ணியிருக்கேங்க. மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி புதினா எடுத்திருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு. இது எல்லாமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க சேர்க்கணும். ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல் வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன். கறி மசாலா ஜாமான் ஃபுல்லாக போட்டு நல்லா பொரியணும். அது பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சுருந்த விழுதை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் மசாலா பொருட்கள் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. காரம் அதிகம் தேவை அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். கரெக்டான காரம் போதுன்றவங்களுக்கு இந்த மூணு டீஸ்பூனும் கரெக்டாக இருக்கும். இந்த மிளகாய்த்தூள் நான் வீட்டிலே அரைச்சி ரெடி பண்ணுறதுங்க, சாம்பார் தூள். இப்போ எங்களுக்கு காரம் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் காரம் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும் போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நம்ம எக்ஸ்ட்ரா கூட இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். நம்மளுக்கு ஆயில் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வைத்த முட்டையை அதில் சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாக தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணி வச்ச முட்டையை அதில் சேர்த்துடலாம். இப்போ அந்த கிரேவியை ஃபுல்லாக அந்த முட்டை மேலே நம்ம வந்து கரண்டியால் எடுத்து மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடலாங்க. அது காரம் ஃபுல்லாக உள்ளே ஏறி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய், முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு எடுத்துருக்காங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். அதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம செமி கிரேவி மாதிரி இதை அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றணும் அப்படின்னும் போது இன்னும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம்.
ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு முட்டை கிரேவிங்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது முட்டைக்கு பதிலாக நம்ம வந்து பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி கூட நம்ம பன்னீர் கட் பண்ணி போட்டாலும் அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ காலிஃப்ளவர் இருந்தாலும் அதை வேக வச்சு அதையும் இதில் சேர்த்து செஞ்சாலும் அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கிரேவி நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டுடலாங்க. சிம்மில் தான் வைக்கணும், ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. ஏன்னா கிரேவி ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டுடலாம். அதுக்குள்ளே சப்பாத்தி மாவு பிசைஞ்சு நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. அதை திரட்டி தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி சூப்பரான சப்பாத்தி முட்டை கிரேவிங்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம கடையில் போய் சாப்பிட்ணும் அப்படின்னா இதனுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா எப்படி கேட்டாலும் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும் வாங்குவாங்க. இப்போ நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். கூட கூட நம்ம இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நீங்கள் கடையில் போய் சாப்பிட்ணுன்ற அவசியமே இல்லைங்க. அதை விடவே வீட்டில் ரொம்பவே அல்டிமேட்டாக நாமளே ரெடி பண்ணிக்கலாம். இந்த சப்பாத்தி சைஸ் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ரெண்டு சப்பாத்தி போதுங்க. அதுவே வயிறு ஃபுல்லாகிடும். நல்லா சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான முட்டை கிரேவி ரெண்டுமே டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக அவ்வளோ நல்லா இருந்தது. இதில் வந்து குட்டீஸ்லாம் எதுவுமே மிச்சமே வைக்க மாட்டாங்கங்க. இதில் வெங்காயம், தக்காளி, இந்த மாதிரி பச்சை மிளகாய் எந்த ஒரு பொருளுமே நம்ம கட் பண்ணி போடலை. எல்லாமே நம்ம மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கோம். கிரேவி டைப்பில் இருக்கிறதுனால தட்டில் மிச்சம் எதுவுமே இருக்காதுங்க. அந்தளவுக்கு க்ளீனாக சாப்பிட்டு வைப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி டேஸ்டியான முட்டை கிரேவி சப்பாத்தி ரெசிபி பார்த்தாச்சுங்க. அடுத்தது வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.